Hello friends, welcome back to Supriya Tamil channel. இது சனிக்கிழமை சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு எடுத்த லாகுது. நேற்று அதாவது மூணாவது வெள்ளிக்கிழமை எங்கள் ஏரியா முத்துமாரியம்மன் கோயிலில் கூழ் ஊற்றி திருவிழா பண்ணாங்க. அதோட தொடர்ச்சியான லாக் தான் இது. இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்திங்கன்னா சாமி மஞ்சள் நீர் உற்சவம் வந்து வீதி உலா வருது தெருவில். இது சாயந்தரம் 6 மணிக்கு இப்போ வருது. அம்மன் வந்து மஞ்சள் நீர் குடம் எடுத்துக்கிட்டு வீதி உலா வருவாங்க. அம்மனுக்கு கோயிலில் குழு ஊற்றுற லாக் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இந்த திருவிழா பார்த்திங்கன்னா அம்மன் குழு ஊற்றுற மறுநாள் வந்து மஞ்சள் நீர் வாங்கி எல்லா வீட்லேயும் வந்து குளிச்சுட்டு வருவாங்கன்றது ஒரு ஐதீகம் அது. அதனால் சொம்பில் கொடுத்தோம்னா பிள்ளைங்களாம் வாங்கி ஊற்றிப்பாங்க வரவங்களாம். மேலே மஞ்சள் சாரி கட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ வந்து வேறு ஒருத்தவங்க வீட்டில் வாங்கி கொடுத்துருப்பாங்க, பழக்கமாக வாங்கி தருவாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா குழு ஊற்றுற அன்றைக்கி நைட்டு, அதான் நேற்று நைட்டு உற்சவம் அந்த சாமி வந்து நாங்கள் வாங்கி கொடுத்த சாரி கட்டிட்டு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த லாக் வந்து நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா oonjal sevai, அது கோயிலில் வச்சே பண்ணுவாங்க, சாமிக்கு அலங்காரம் பண்ணி. இது சண்டே ஈவினிங், அதாவது நெக்ஸ்ட் டே நைட் ஒரு 8 மணியாகுது oonjal sevai. சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க உற்சவ சிலையை. இப்போ வந்து இங்கே கோயிலில் வந்து முத்துமாரியம்மனுக்கும் அங்காளம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிட்டாங்க. பூஜை பண்ணிவிட்டு அங்கே போய் பூஜை பண்ணுவாங்க. இது அங்காளம்மன். இது இது மண்டே ஈவினிங்கு, எப்பயும் ஒரு 7:30 கிட்ட அது டைமு. இது வந்து வெள்ளிக்கிழமை கூழ் படைச்சிட்டு மூணாவது நாள் இது. அன்றைக்கி தான் வந்து கும்பம் படைக்கிறாங்க. எப்பயும் கூழ் ஊற்றுனா கும்பம் படைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த கோயிலில் வந்து காப்பு கட்டினப்புறம் தான் வந்து கும்பம் படைப்பாங்க. நான்வெஜ் படைக்கணும் காத்தவராயனுக்குன்றதால வந்து உள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் வச்சு படைப்பாங்க. கொடிமரத்தை தாண்டி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து அவங்கவுங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுத்தது.
அவங்க கோயில் தனியாக செஞ்சு வச்சுருப்பாங்க. கறி குழம்பு இதெல்லாம் வச்சு நான்வெஜ் மட்டும் தான் சாமிக்கு வச்சு படைப்பாங்க. இன்றைக்கி கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை வீட்லேயும் நாங்கள் வச்சு படைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வச்சு படைச்சிட்டோம். வீட்டில் படைக்கிறது இன்றைக்கி கோயிலுக்கு இருந்தாலும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 11 நாளுமே இந்த திருவிழா வந்து நல்லா சிறப்பாக இந்த எங்கள் ஏரியாவில் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் சில சமயம் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்டாகிடுன்னு சொல்லிட்டு மற்ற நாளில் வரமாட்டேன். ஆனால் இந்த 4 நாள் கண்டிப்பாக வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ் குடும்பத்தோடு. இந்த ஆடி மூணாம் வெள்ளி கூழ் ஊற்றுற திருவிழா வந்து எங்கள் ஊரில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சிறப்பாக முடிஞ்சுது. நீங்கள் யாரெல்லாம் உங்கள் ஊர் கோயில் திருவிழாவில் கூழ் ஊற்றுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.